ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள சிங்கம் ஒண்ணு வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. காலங்கள் ஆக ஆக சிங்கத்திற்கு வயசாகி போச்சு. சிங்கத்தால எழுந்து நடக்கவே முடியல. இரையும் தேடி சாப்பிட முடியல. அதனால சிங்கம் வந்து ஒரு முடிவு எடுத்துச்சு. சிங்க ராஜா பதவிய நரிக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சிங்கம் முடிவெடுக்குது. சிங்கம் நரியை அழைக்கிறது. நரி மெதுவாக நடந்து சென்று சிங்கத்தின் அருகில் வருகிறது. சிங்கம் நரியிடம், என் ராஜா பதவியை நீ வைத்துக்கொள், வயசான காலத்தில் என்னால் இரை தேட முடியவில்லை, நீ இரை தேடிக்கொண்டு வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுது. சிங்கம் சொன்னதை ஏற்றுக்கொண்டு நரி இரை தேட செல்கிறது. நரி இரையை தேடி அலைகிறது. அடர்ந்த காட்டில் அங்கும் இங்குமாக நரி இரையை தேடுகிறது. இரையை தேடிக் கொண்டிருந்த நரி தூரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி இருப்பதை பார்க்கிறது. ஆட்டுக்குட்டியிடம் நரி நடந்து செல்கிறது. ஆட்டுக்குட்டியை பார்த்து நரி, சிங்கராஜா உன்னை மந்திரியாக்க நினைக்கிறார், நீ வர வேண்டும் என்று தந்திரமாக பேசுகிறது. ஆட்டுக்குட்டி நரி சொன்னதை நம்பி நரியும் ஆட்டுக்குட்டியும் சிங்கத்திடம் செல்கிறார்கள். நரி தந்திரமாக சிங்கத்திடம், நீங்கள் களைப்பாக இருப்பீர்கள், போய் குளித்து விட்டு வந்து ஆட்டுக்குட்டியை சாப்பிடுங்கள் என்று சொன்னது. சிங்கம் நரியின் பேச்சை கேட்டு குளிக்க சென்று விட்டது. சிங்கம் குளிக்கச் சென்றவுடன் நரி ஆட்டுக்குட்டியின் மூளையை தின்றது. சிங்கம் நரியிடம் ஆட்டுக்குட்டியின் மூளை எங்கே என்று கேட்டது. அதற்கு நரி புத்திசாலித்தனமாக, ஆட்டுக்குட்டிக்கு மூளை இருந்திருந்தால் சிங்கம் மந்திரி பதவி உனக்கு தருகிறார் என்றவுடன் என்னுடன் ஆட்டுக்குட்டி வந்திருக்குமா என்று சிங்கத்திடம் கேட்டது. நரி சொன்னதை நம்பி சிங்கம் ஏமாந்து விட்டது. காட்டுக்கே ராஜா என்றாலும் நரியிடம் ஏமாந்தது சிங்கம்.